Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம். நண்பர்களே, Green agri club சார்பாக பரம்பு கே ரவி எழுதிய யாயும் நியாயும் நூல் வெளியீட்டு விழா அக்ரி டாக்டர் ராஜகுமார் தலைமையில் ஜோதி சமூக நல மையம் படந்தாலுமூட்டில் சிறப்பாக நடைபெற்றது.
வானகமே மீனிலமே சூரியனே சந்திரனே திரண்டு வாருங்கள். ஆண்டவரின் தோட்டம் அழகு மலர் கூட்டம் ஆடி பாட நெஞ்சை தூண்டுது. அன்பு பொங்கும் உள்ளம் அருள் வசந்த இல்லம் ஆண்டவரின் கொண்டது. ஆறுகளே அருவிகளே வாருங்கள், நன்கு ஆர்ப்பரிக்கும் கடலலையே வணங்குங்கள்.
உறுதிமொழி, வரவேற்புரை, அறிமுக உரை, அறிக்கை, நிதி அறிக்கை,
ரூபாய் எழுபத்தி மூவாயிரத்தி இருநூறு, ஆயுள் சந்தாவாக ரூபாய் தொண்ணூறாயிரம், புது உறுப்பினர் மூலமாக அறுபத்தி ரெண்டாயிரம், ஆர்கானிக் பஜார் மூலம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து, பிறந்த நாள் மூலமாக ரூபாய் இருபத்தி மூவாயிரம், தேசிய சுற்றுலா மூலமாக ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம், குறிஞ்சி சுற்றுலா மூலம் ரூபாய் முப்பதாயிரத்தி ஐநூறு, பசுமை பரிசு திட்டம் மூலமாக ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம், மலைவாழ் மக்கள் நல உதவியாக ரூபாய் பதினொன்னாயிரம்.
சுற்றுலா அறிக்கை, நெறியாண்மை, புதிய பதவியேற்பு,
எத்தருணத்திலும் Green agri.
Sponsor கௌரவிப்பு. நூலாசிரியர் பரம்பு கே ரவி.
அந்த மாதிரியாகத்தான் தலைப்புகளை பெரும்பாலும் நம்முடைய எழுத்தாளர்கள் வைப்பார்கள். அந்த மாதிரி தான் நானும் வைத்துள்ளேன். அது நானும் நீயும் என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது எனது தாயும் உனது தாயும் என்றும் பொருள் கொள்ளலாம். எப்படி கொண்டு சொன்னாலும் ஒன்றுதான். ஏனென்றால் அன்புதான் மனித வாழ்க்கையினுடைய எல்லாவற்றுக்கும் எல்லாமாக இருக்க வேண்டும் என்பதுதான் மைய கருத்தாக அந்த கவிதை இருக்கும். அதே போல்தான் நானும் அந்த கருத்தை மையப்படுத்தியுள்ளேன். இன்னொன்று என்னவென்றால், சமூகத்தில் காணுகின்ற அவலங்கள். ஒரு எழுத்தாளர் என்பவன் தன்னுடைய காலத்தில் என்னென்ன அவலங்களை அவன் கண்ணோக்குகின்றானோ.
கொடுத்துட்டே இருக்காங்க. ஓகே,
எனக்கு புக்கு வேணும்.
Very good.
எனக்கு புக்கு வேணும்.
காசை செக்ரட்டரியில கொடுங்க, புக்கு அங்கேருந்து வாங்கிடுங்க, அவ்வளோதான். கவுண்டர்ல கட்டுனா வாங்கணும். ம் ஆ ரெண்டு. சரி பாருங்க, ஒன்று என்ன ரெண்டு மூணு வாங்கிட்டு இருக்கேன்.
நூல் திறனாய்வு ரெவரண்ட் டாக்டர் வைஸ்லின் சேவியர்.
நல்ல மனிதர், மனித நேயமிக்க நல்ல மனிதர். அன்புதான் அவருடைய ஆடை, தாழ்ச்சிதான் அவருடைய இடைக்கச்சை, புன்னகை அவருடைய மார்பு கவசம். இவர் ஒரு சமூக போராளி, சிறந்ததொரு விவசாயி, இயற்கை ஆர்வலர். எழுத்தையும் பேச்சையும் இரு கண்களாக போற்றி காதலிப்பவர். காதலில் விளைந்த இரண்டாவது குழந்தையே யாயும் நியாயும் என்ற இந்நூல். இந்நூல் ஆசிரியை பற்றி நூல். இந்த நூல் முப்பத்தி ஒன்று தலைப்புகளில் எழுதப்பட்ட கவிதைகளை இந்நூல் சுமந்து நிற்கிறது. தமிழ் மொழியில் துவங்கி யாயும் நியாயும் என்ற தலைப்பில் நூலை நிறைவு செய்திருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். இந்நூலில் இருக்கக்கூடிய அனைத்து கவிதைகளும் அனுபவத்தால் விளைந்த அமுதம் என்று சொன்னால் ஏராளம் குற்றங்கள் பெருகி வருகின்றன. அதிலும் இளம் குற்றவாளிகள் பெருகி வருகிறார்கள். பிள்ளைகள், அதிலும் குறிப்பாக பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வ செல்வங்கள் கூலின் என்கிற ஒரு போதைப் பொருளை பயன்படுத்துகிறார்கள் என்பது வேதனையான ஒரு செய்தியாக வந்து கொண்டே இருக்கிறது. இதனால் நமக்கு தெரியும் நமக்கு தெரியும் என்ன நடக்கிறது. பள்ளிக்கூடத்தில் இன்று ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லை, மாணவர்களை ஆசிரியர்களை குத்தி கொலை செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். எனவே அவர் சொல்லுகிறார், இந்த ஆசிரியர்கள் இந்த கம்பை எடுப்பதற்கு இந்த சட்டம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை, அந்த சட்டத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை. எனவே இன்று காவல்துறையினர் லத்தி எடுத்து அடிக்கிறார்கள் என்கிற அந்த குமரலை வெளிப்படுத்துவதை போன்று அவர் சொல்லுகிறார். தண்டிக்க முடியாத ஆசிரியர்கள் படும் பாட்டை பார்த்து அன்பு எனும் ஆயுதத்தை கையில் ஏந்த நீயும் தயாராகி என்று ஆசிரியர்களை பார்த்து கூறுகிறார். யாயும் நியாயம் எனும் தலைப்பில் நீயும் நானும் யாராக இருந்தாலும், நீயும் நானும் யாராக இருந்தாலும் நான் ஒளிந்து நாம் என்று வாழ்வோம். நம்முடைய கலர் சொல்லுவார், நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னாலே உதடுகள் ஒட்டும். எனவே நான் என்று வாழ்வோம், நான் அல்ல என்று சொல்வது போல அவர் இறுதியில் இதை நிறைவு செய்கின்ற போது இந்த நூலினுடைய தலைப்பாக எடுத்திருக்கிறாரே, யாயும் நியாயம் என்கிற இந்த வார்த்தையை அவர் வார்த்தையை அவர் சொல்லுகிற போது, அல்லது இந்த தலைப்பில் அவர் எழுதுகின்ற போது, நீயும் நானும் யாராக இருந்தாலும் நாம் ஒழிந்து நாம் என்றே வாழ்வோம் என ஒற்றுமையாக அன்பாக வாழ அழைப்பு விடுக்கிறார் ஆசிரியர். இறுதியாக இறுதியாக எனது எழுத்துக்கள் வழியாய் எனது எழுத்துக்கள் வழியாய் சிறிதளவாக சமூக மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே எழுதுகிறேன் என்கிறார். எழுத்தாளர்களை பார்க்கின்ற போது பல எழுத்தாளர்களை பார்க்கிறோம். எதற்காக? பொழுதுபோக்கிற்காக எழுதுவார்கள், சம்பாதிப்பதற்காக எழுதுவார்கள் எழுதுவார்கள் ஏதாவது பிரச்சனை உருவாக்க வேண்டும் என்பதற்காக எழுதுவார்கள். ஆனால் இந்த சமூகத்தின் மீது அக்கறை வைத்து, இந்த சமூகத்தின் மீது அன்பு வைத்து, இந்த சமூகத்தை உற்று பார்த்து உன்னிப்பாக கவனித்து என்னால் இந்த சமூகத்திற்கு என்ன செய்ய முடியும் என்கிற அருமையான சிந்தனையோடு இங்கு நடக்கக்கூடிய அவலங்களை பார்த்து யார் ஒருவர் கோப கொந்தளிப்புகளை வெளிப்படுத்துகின்றாரோ அவர்கள்தான் அருமையான எழுத்து வடிவங்களை கொப்பளங்களாக இந்த உலகத்திற்கு, இந்த சமூகத்திற்கு பங்களிப்பு செய்வார்கள். எனவே
அருட்சகோதரி மெர்சி சவரியார் அடிமை. நன்றியுரை டாக்டர் பீருகான். நன்றி, வணக்கம்.